ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். நாளைக்காச்சும் பொழுது போக்காமல் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெசிபி அப்லோட் பண்ணலான்னு நினப்பேன். ஆனால் கண்டிப்பாக நான் நினைக்கிறது நடக்கவே நடக்காது. இன்றைக்கி ஒரு முடிவை பண்ணிட்டேன்னா நாளைக்கு அது கண்டிப்பாக அப்படியே தடைப்பட்டு தான் போகும். வெளி வேலை தான் ஜாஸ்தியாக இருக்கும். அம்மா வீடு தங்கச்சி வீடுன்னு போகும்போது ஒரு நாள் பொழுது அப்படியே போயிடும். அப்போ வந்து நம்ம வீட்டை வந்து திரும்பி பார்க்கும்போது வீட்டில் உள்ள பொருளெல்லாம் பார்க்கும்போது அங்கே ஒன்று இங்கேமா இருக்கும். அதை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். நாளைக்கு எங்கேயுமே போகக்கூடாது, எல்லா வேலையும் முடிக்கணுன்ட்டு நான் நினைக்கிற இந்த விஷயம் நிலுவையிலேயே தான் இருக்குது. அது எப்பயுமே முடியவே மாட்டுது. நான் ஊருக்குன்னு போயிட்டேன்னா அம்மா வீட்டு வேலை தங்கச்சி வீட்டு வேலை ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு சரி பொழுது போயிடுச்சு, பதினோரு மணி ஆயிடுச்சு. கறிக்கடையில் மீனை வாங்கிட்டு குழம்பு சோறெல்லாம் ஆக்கி இங்கேயே எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இப்படி தான் பொழுது போகுது. வேறு எதுவுமே எனக்கு பிரச்சனை இல்லை. இப்படி போகும்போது நான் வெயிலை நிறுத்த முடியுமா, சூரிய பகவானை தான் நிறுத்த முடியுமா, துணி துவைக்க முடியுமா, வந்து அசந்துடும், அவ்வளோதான். என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுதுன்னு தெரில, அவ்வளோ டென்ஷன் இருக்குது மண்டைக்குள்ளே. எப்பயாச்சும் ஒரு தடவை என் உடம்பும் மனசும் ரிலாக்ஸ்டாக இருந்து நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஊருக்கு போனால் அன்றைக்கி கொஞ்சம் நிம்மதி வரும். பணம் இருந்தால் வாஷிங் மிஷினு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாத பட்சத்தில் நம்ம கையை மட்டும்தான் நம்பணும். ஒரு வயசுக்கு மேலே இந்த மாதிரிலாம் தோணும் போல இருக்குது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.